எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்து KFETATamil YouTube சேனல்ல வந்து இணைஞ்சிருக்கோம். என் பேர் சந்தேஷ்.
என்னோட நேம் வந்து நாராயணன்.
ஸோ நாங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து நிறைய பொருளாதார ரீதியான தகவல்களையும் சேமிப்பு குறித்த தகவல்களையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை குறித்த தகவல்களையும் இன்னும் பல விஷயங்களை வந்து இந்த ஒரு யூடியூப் சேனல்ல வந்து நாங்க விவரமா வந்து நேயர்களுக்காகவே சில சில கேள்விகளுக்கு வந்து பதில்களை வந்து அளிக்கிறது விதமாக இந்த ஒரு யூடியூப் சேனல் வழியாக உங்களிடம் நாங்க வந்து சந்திக்கிறோம். நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். தயவு செஞ்சு நம்ம யூடியூப் சேனலான KFETATamil YouTube சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நோட்டிபிகேஷன் அப்பப்போ கிடைக்கும். அதுக்கு ஏற்றபடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்ல வந்து சிறப்பான தகவல்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகேங்க சார். பட் ஒரு சில கம்பெனிஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா லேட்டா salary கொடுக்குறாங்க. முன்னெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 30ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி அந்த மாதிரி salary கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ இருக்கிற காலகட்டத்துல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதி, 15ஆம் தேதி ஆயிடுது. ஒரு சில கம்பெனிஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 20ஆம் தேதி கூட salary வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து எதனால இந்த மாதிரி லேட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றது உங்களுக்கு எதனால லேட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில கம்பெனிஸுக்கு வந்து அவங்களுடைய ஒரு ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ள அவங்களே ஒரு நிர்வாகத்துல வந்து ஒரு கட்டமைப்பு வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா சில கம்பெனிகள் வந்து 1ஆம் தேதிக்கு நம்ம சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கும். சில company வந்து 5ஆம் தேதி, சிலது வந்து 20ஆம் தேதி, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த துறை, எந்த துறையில அவங்க வந்து வேலை அதாவது செய்யறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல அவங்களுக்கே ஏற்ப ஒரு பாலிசிஸ் வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. அதனாலதான் இந்த டாக்குமெண்ட் வந்து வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி நம்ம அவசரத்துல என்ன பண்ணிடுவோம், முழுசா அதை படிக்கிறதே இல்லை. ஏன்னா முத முறையாக வேலைக்கு சேர்றவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சந்தோஷத்திலேயே அந்த அக்ரிமெண்ட்ல எல்லாம் சைன் போட்டு விட்டுருவாங்க. சில இடங்கள்ல என்ன ஆகும், கட்டாயம் இவ்வளவு மணி நேரம் வேலை செய்யணும்ன்றது அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கும். சில நேரங்கள்ல வந்து அவங்களுடைய பொறுப்புகள் என்னன்னு சொல்லி சில ஆஃபர் டாக்குமெண்ட்ஸ்ல தான் இருக்கும். ஜாப் ஆஃபர் கொடுக்குறப்ப அதை வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கிறது இல்லை சில பேரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு காரணங்கள் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சைக்கிளை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு சைக்கிள் வந்து இப்போ வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய டைஅப் பண்ணியிருக்கக்கூடிய கம்பெனிகள் பாத்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்ல வந்து வேலை செய்வாங்க. அவங்களுடைய பில்லிங் சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபாரின்ல இருக்கக்கூடிய அந்த பில்லிங் சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஏன்னா அவங்களுடைய அந்த 24 ஹவர்ஸ் சேஞ்சஸ் இருக்கும். உங்களுக்கு பகல்னா நம்மளுக்கு இரவு, நம்மளுக்கு இரவுனா அவங்க பகல். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க அப்ரூவலுக்கு வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த கம்பெனியுடைய கிளை இங்கே இருக்கும். அந்த கிளைக்கு வந்து வந்து பில்லிங் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு அது வந்து சில நேரங்கள்ல வந்து தாமதமாகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. ஏன்னா நம்மளோட இந்த டைம் ஜோன்ல ஆகக்கூடிய ஒரு வித்தியாசம்.
அதே போல தனியார் இப்போ வந்து நம்ம இதுல பாத்தீங்கன்னாலே தனியார் கல்லூரிகளோ தனியார் கம்பெனிகளோ அதே போல நிறைய ஒரு சின்ன சின்ன கம்பெனிஸ் எல்லாம் இருக்கிறதுல அவங்க வந்து அந்த மேனேஜ்மெண்ட்ல ஒரு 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 பைலா அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்து அவங்க செட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ கூட்டுறவு வங்கிகள் எல்லாம் இருக்கு, கூட்டுறவு சொசைட்டிஸ் எல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சங்கங்கள், கூட்டுறவு சங்கங்கள்ல அவங்களே வந்து ஒரு லீகலான ஒரு பைலாவை வச்சிருப்பாங்க. அதுக்கேற்ப அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ஒரு சம்பளமாகட்டும், அதே போலவே அவங்களுடைய பதவி உயர்வாகட்டும், அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ தனியார் நிறுவனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு அவங்களுக்கே சார்ந்த மேனேஜ்மெண்ட் விஷயத்துல சார்ந்த அவங்க ஹெச்ஆர் நம்ம யார் யார் பாக்குறோமோ ஹியூமன் ரிசோர்ஸ், அவங்க மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ், மேனேஜர்ஸ், அதே போலவே அந்த நிர்வாகத்துடைய ஒரு மேனேஜிங் டைரக்டரா இருக்கட்டும், ஃபவுண்டரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணுன்ற ஒரு கட்டமைப்பை வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. அதை வந்து வேலைக்கு போற அந்த டைம்ல இன்டர்வியூ ப்ராசஸ்ல இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. எப்போ சம்பளம் வரும், எப்போ வந்து நம்மளுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறீங்க company வழியாக, அதே போலவே இந்த கம்பெனியில வந்து ஜாயின் பண்ணா இனிஷியலி வந்து எப்போ இருந்து ஜாப் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா சில இடங்கள்ல என்ன ஆயிடும் அப்படின்னா ஒரு 2-3 மாசம் வந்து அவங்கள வந்து டெம்பரரி பேசிஸ்ல ஹையர் பண்ணியிருப்பாங்க. பர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்கள பர்மனன்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கும். சில இடங்கள்ல அவங்கள கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸை கூட ஹையர் பண்ணுவாங்க. ஸோ இந்த கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸை ஹையர் பண்ணிட்டு ஒரு 1 இயர், ஒரு 1.5 இயர்ஸ் அவங்களுக்கு நல்லா அவங்க கிட்ட இருந்து வேலையெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு சொல்லி சில இடங்கள்ல ரிஜெக்ட் பண்றதுக்கு வந்து நம்ம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அதே சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராக்டா சேர்ந்தவங்க பர்மனன்ட் போஸ்டிங்ல மாறினது கூட பார்த்திருப்போம். ஸோ சம்பளத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏன் இந்த டிலே ஆகுது அப்படின்ற ஒரு கேள்வியை பாக்குறப்போ அவங்க என்னென்ன பிசினஸ்ல வந்து அவங்க இணைஞ்சிருப்பாங்கன்றதை பார்க்கணும். சில கம்பெனிகள் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் பிசினஸ் பண்ண மாட்டாங்க. அந்த நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு விதமான பிசினஸ் பண்ணிட்டு இருக்கும். சில கல்வி நிறுவனங்களை நடத்திட்டு இருக்கலாம், சில ஐடி கம்பெனிங்களுக்கு வாடகை கொடுத்துட்டு இருக்கலாம், அவங்க இடத்துலயே அபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு நிலத்தை கொடுக்கறதுக்கான ஒரு விஷயமா இருக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா தனியப்பட்ட முறையில வந்து ட்ரஸ்ட்டை வந்து பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஆக்டிவிட்டிஸும் பண்ணக்கூடிய ஒரு பெரிய நிறுவனமா இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து அந்த கிரெடிட் கிரன்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா பொருளாதார ரீதியாக அந்த பணம் வந்து பரிவர்த்தனை ஆகணும், வெவ்வேறு இதுல இருந்து வரணும் அப்படின்றப்போ அந்தந்த அவங்களுடைய இன்கம் என்ன இருக்கு, அந்த இன்கம்மை மேனேஜ் பண்றது ஒரு பெரிய சிக்கலா இருக்கும். அப்படின்ற பட்சத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு பிசினஸுக்கு ஏற்ப வந்து அவங்கள ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை வந்து போட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சம்பளத்தை வந்து பிரிச்சு கொடுக்கறதுக்கு அவங்க எம்ப்ளாயிஸ்க்கு வந்து அந்தந்த பிசினஸுக்கு ஏற்ற மாதிரி அதை பணத்தை ரொட்டேஷன் பண்றதுக்காக அவங்க சில ரூல்ஸை வந்து அவங்க ஃபாலோ பண்றதுக்கான சாத்தியங்கள்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில நிறுவனங்களிலும் அதே போல் தனிநபர்களுக்கு ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா ஷார்ட் டேர்மில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் வைக்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்குது. அந்த ஷார்ட் டேர்ம்னா ஒரு நாளுக்கு கூட இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டை வச்சு வட்டி எடுக்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஓவர் நைட் ஃபண்டு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா liquid fund, ultra short term ஃபண்டுன்னு சொல்லி சில ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையிலே வந்து நீங்கள் ஒரு டிமேட் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கனாலே கூட நேரடியாக போயிட்டு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து இங்கே வந்து முதலீடு செய்யலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு கூட வட்டி கொடுக்கக்கூடிய சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் வந்து இப்போது நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட் என்ன இருக்குது, நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய ஒரு தொகை என்ன இருக்குது, அது கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. அதே ஒரு பெரிய நிர்வாகம் அப்படின்றப்போ பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தில் வந்து பணம் எக்கச்சக்கமாக இருக்கும். salary க்கு வந்து ஒரு 5 நாள் கழிச்சு அல்லது ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா salary கிரெடிட் பண்ணுறாங்கன்றப்போ மினிமம் அந்த 7 டேஸுக்கு வந்து அந்த ஃபண்ட்ஸ், மேக்ஸிமம் ஃபண்ட்ஸ் என்ன அவங்க கிரெடிட் பண்ணுறாங்களோ, அதாவது வங்கி கணக்கில் அவங்களுடைய employees கிரெடிட் பண்ணக்கூடிய அந்த பணம் என்ன இருக்குது, அது வந்து ஒரு இந்த மாதிரியான லிக்விட் ஃபண்ட்ஸில் வந்து அல்லது வந்து ஒரு நாளுக்கு வட்டி கொடுக்கக்கூடிய சில டெபாசிட்ஸில் வந்து அவங்க முதலீடு செய்வாங்க. இந்த லிக்விட் ஃபண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே மெச்சூரிட்டி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த 7 நாள் வந்து அந்த பணத்தை வந்து பார்க் பண்ணுறதுனால என்ன ஆகுது, அந்த ஒவ்வொரு நாளுக்கும் உங்களுக்கு வட்டி கிடைக்குது. அதே போல் 7 நாளுக்கு தேவையான கூடிய ஒரு வட்டி கிடைக்குது. அந்த வட்டிக்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லாபத்தை எட்டுறாங்க. ஸோ அந்த வட்டி கிடைச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அசலை வந்து 7வது நாளில் வந்து வங்கி கணக்கில் வந்து இந்த நிறுவனங்கள் வந்து கிரெடிட் பண்ணுறது, அது அவங்களுடைய எம்ப்ளாயிஸுக்கு. அதன் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸஸ் கேஷ் ஃப்ளோ வருது. அந்த பணத்தை வச்சு அவங்க மேனேஜ் பண்ணிக்கலாம், அதாவது அவங்க நிறுவனத்தை மேனேஜ் பண்ணிக்கலாம். அல்லது ஏதாவது கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கட்டுறதுக்கு அது பயனுள்ளதாக இருக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸுக்கு வந்து அந்த பணத்தை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிக்விட் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸுக்கான ஒரு இது. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அது கம்ப்ளீட்டாக இன்டர்னலாக நிர்வாகம் வந்து எடுக்கக்கூடிய முடிவுக்கு சார்ந்த ஒரு விஷயமா இருக்கிறதுனால பெரும்பாலான விஷயம் வந்து இது நம்மளுக்கு பொதுமக்களுக்கோ அல்லது எம்ப்ளாயிஸுக்கோ இந்த தகவலை வந்து நம்மளுக்கு வெளிப்படையாக சொல்றது இல்லை. நம்ம வந்து ஒரு வங்கியில போய் பார்த்து பேங்க்ல வந்து நம்ம ஏடிஎம் யூஸ் பண்ணும்போது சில நேரங்களில் நடக்கும், ஒரு 7 டேஸுக்கு அப்புறம் வந்து உங்க பணம் கிடைக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஏடிஎம்ல போய் போட்டிருப்போம் பணம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ காரணங்களால் ரிஜெக்ட் ஆயிருக்கும், ஏடிஎம்ல மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் டிடெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கும். அதுக்கு வந்து நம்ம கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணியிருப்போம். அப்போ வந்து சொல்லுவாங்க, ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு 7 டேஸுக்குள்ளே உங்களுக்கு அந்த பணம் வந்து ரீஃபண்ட் ஆகிடும், உங்கள் கிரெடிட் ஆகிடும் உங்கள் வங்கி கணக்கில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா, எதுக்கு வந்து 7 நாள் ஆகும்? ஏன்னா நம்ம வந்து போட்டிருக்க பணம் தான் ஏற்கனவே வரலன்னு நம்மளுக்கு தெரிகிறது. அதே போலவே நம்ம அதை கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறப்ப இந்த ஒரு நாளுக்குள்ளேயே அதை அவங்க மேனேஜ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஏன் அதை மினிமம் இவ்வளோ மணி நேரம், அதாவது மினிமம் 24 ஹவர்ஸ்ன்னு சொல்லி சில பேங்குகளில் இருக்கும். 24 ஹவர்ஸ் அப்படின்றது எதுக்கு தேவைப்படும் அப்படின்ற கேள்வி இருக்கும். அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு
நாளில் கூட நீங்கள் வந்து முதலீடு பண்ணக்கூடிய சில ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து அந்த பணத்தை பார்க் பண்ணிட்டு வட்டியை சம்பாரிச்சு அசலை கொடுக்கக்கூடிய சான்சஸ் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இது வந்து ஒரு கான்ஸ்பிரசி மாதிரி நீங்கள் நினைக்கலாம், ஆனால் இது கான்ஸ்பிரசி கிடையாது. இந்த மாதிரி ரியல்லாவே இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், ஃபைனான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து இருக்கு. அதை பற்றின விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இல்லைன்றது தான் யதார்த்தமான ஒரு உண்மை இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சரி நேயர்களே, இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம், கருதுகிறோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் வழியாக வந்து தயவு செய்து பேசவும். நம்மளுக்கு வந்து தகவல்களை வந்து நீங்க அனுப்பவும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஒருத்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தது, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஏதாவது இருந்தது, உங்களுக்கு கொஸ்டின் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுவும் நாங்க வந்து எடுத்து டிஸ்கஸ் பண்றோம். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். Thank you.